என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அவையில் இருக்கும் அனைவரையும் முதற்கண் வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். உரையை தொடங்குவதற்கு முன்பாக தலைப்பை உங்கள் அனைவருக்கும் விளக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக எதிரணி தலைவர் அவர்களுக்கு. மனித வாழ்வு வளம் பெற பெரிதும் துணை நிற்பது எது என்பது கேள்வி. அம்மா பேசும்போது சொன்னாங்க, மனித வாழ்வு நலம் பெற என்றிருந்தால் அறிவியல் என்று நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம், வளம் என்றால் அது ஆன்மீகம்தான் என்று அவருடைய வாதம். நான் சொல்லுகிறேன், நலத்தோடு வாழ்வது என்பது வாழ்வது கிடையாது, பிழைப்பது. வளத்தோடு வாழ்வதுதான் வாழ்வது. அனைத்து உயிரினங்களும் பிழைக்கின்றன, ஆடு பிழைக்கின்றது, மாடு பிழைக்கின்றது, ஆனால் மனிதன் மட்டும்தான் வாழ்கின்றான். இதே தலைப்பு பிறவி பயன் பெறுவது எப்படி, இறைவனை அடைவது எப்படி, இரண்டர கலத்தல் எப்படி, இப்படியெல்லாம் இருந்திருந்தால் அப்பொழுது ஆன்மீகம்தான் என்று நாங்களும் ஒத்துக்கொள்கிறோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் தலைப்பு என்பது மனித வாழ்வு வளம் பெற. வளங்கள் என்றால் என்ன என்று விஜயரங்கன் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டார். அதற்கு நான் பதில் சொல்லவில்லை. வள்ளல் பெருமானினுடைய தெய்வமணி மாலையிலே அவர் சொல்லுகிறார், நீருண்டு, பொழிகின்ற காருண்டு, விளைகின்ற நிலனுண்டு, பலனும் உண்டு, நிதியுண்டு, துதியுண்டு, மதியுண்டு, கதி கொண்ட நெறியுண்டு, நிலையும் உண்டு, ஊர் உண்டு, பேர் உண்டு, மணி உண்டு, பணி உண்டு, உடை உண்டு, கொடையும் உண்டு, உண்டு உண்டு மகிழவே உணவு உண்டு, சாந்தம் உறும் உளமுண்டு, வளமும் உண்டு, தேருண்டு, கரி உண்டு, பரிவுண்டு, மற்ற உள்ள செல்வங்கள் யாவும் உண்டு. இதெல்லாம் இருந்தால்தான் வளம். இதெல்லாம் சொல்லிவிட்டு இறுதியாகத்தான் அவர் சொல்லுகிறார், தார் உண்ட சென்னையில் கந்த கோட்டத்துள் தலமோங்கு கந்தவேலே என்று. அப்பொழுதுதான் அவர் இறைவனை பாடுகின்றார். ஆக இந்த அனைத்து வளங்களும் ஒரு மனிதனுக்கு கொடுப்பது எது? அறிவியலா ஆன்மீகமா? நாம் இப்பொழுது ஒரு திருக்குறளை எடுத்துக்கொள்வோம். ஒரு மனிதனுடைய பிறவி பயன் என்பது என்ன? இவர்களுடைய வாதத்தின்படி இறைவனை அடைவது. இறைவனை அடைவது என்பது என்னது? அது எப்படி என்றால் திருக்குறளில் சொல்லுகிறார், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். எவன் ஒருவன் தெய்வமாக மாறுகிறான் என்றால் அவன் இங்கே இந்த உலகத்திலே நன்றாக வாழ்ந்தவனாக இருக்க வேண்டும். ஆக இங்கே அவன் வாழ வேண்டும் என்றால் என்ன வேண்டும்? அதற்கு மீண்டும் இன்னொரு திருக்குறளில் பதில் சொல்லுகிறார், பொருளிலார்க்கு இவ்வுலகு இல்லை. இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்றால் நமக்கு பொருள் வேண்டும், பணம் வேண்டும். அந்த பணத்தை ஈட்டுவதற்கு இன்றைய காலகட்டத்திலிருந்து முன்னே இருக்கின்ற சங்க காலத்திலிருந்து இன்றைக்கு வரை என்ன வழி? அறிவியல் தான் வழி.
ஆக மனிதனுடைய வாழ்வை வளம் பெறுவது என்றைக்குமே அறிவியலால் தான். எதிரணி தலைவர் அவர்கள் பேசும்பொழுது சொன்னார், ஒழுக்கம் ஒழுக்கம் என்று. நிறைய பேர் எதிரணியில் பேசினாங்க ஒழுக்கம் என்று. இந்த ஒழுக்கத்திற்கு பதில் சொல்லணும்னா நடுவர் அவர்களுடைய வழியிலேயே நான் சொல்கிறேன். ஒரு நாள் செய்தால் செயல், சில நாள் செய்தால் பழக்கம், அதுவே பல நாள் நீடித்தால் வழக்கம், அதுவே அவர்களுடைய வாழ்க்கையோடு ஒன்றிவிட்டால் அதுதான் ஒழுக்கம். எதை ஒழுக்கமாக கடைபிடிக்க வேண்டும்? ஜீவகாருண்யத்தை ஒழுக்கமாக கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு அந்த உயர்ந்த நிலை, முக்தி நிலை கிட்டும் என்று நடுவர் அவர்களே சொல்லியிருக்கிறார். ஆக ஒழுக்கத்தை ஆன்மீகத்தில் செல்லுகின்றவர்கள் கடைபிடிக்க வேண்டும். ஒழுக்கம் ஆன்மீகம் கொடுப்பது என்பதை விட ஒழுக்கத்திற்கு நம் ஆன்மீகத்திற்கு நாம் ஒழுக்கத்தை கொடுக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு ஒழுக்கத்தை நிலைநிறுத்துவதற்கு சொல்லப்போனால் அங்கங்கே சிசிடிவி கேமரா வைக்கிறாங்க. அந்த சிசிடிவி கேமரால நிறைய தவறுகள் தவிர்க்கப்படுது. ஆக அந்த இடத்துலையும் ஒழுக்கத்தை காப்பாற்றுவது அறிவியல் தான். இந்த ஒழுக்கத்திற்கு இன்னொரு படி மேலே போனால் திருக்குறளிலேயே அதற்கு ஒரு பதில் இருக்கின்றது. ஒழுக்கம் எப்பொழுது கெடும், எப்போ ஒழுக்கம் தவறுவார்கள் மனிதர்கள் என்றால், நீரின்றி அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுங்கு. எப்பொழுது மழை பொய்க்கின்றதோ, எப்பொழுது நீர் குன்றுகிறதோ அப்பொழுது ஒழுக்கம் தவறும். இன்றைக்கு இருக்கின்ற காலகட்டத்தில் நீர் மேலாண்மை என்பது அறிவியல் கீழே வருகிறதா, ஆன்மீகத்தின் கீழே வருகிறதா என்கின்ற கேள்வியை நான் எதிரணியிடமே விட்டுவிடுகிறேன். ஏதோ இன்னைக்கு மட்டும் பம்புலேருந்து போர் போட்டு எடுக்கிறோன்றது இல்லை. அன்னைக்கு கரிகாலன் கட்டின கல்லணையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நீர் மேலாண்மை என்பது எப்பொழுதுமே அறிவியல் சப்ஜெக்டில் தான் இருக்குது. ஆக அறிவியல் மட்டும்தான் மனித வாழ்வை வளம்படுத்தக்கூடியது. பொதுவாக இருக்கின்ற ஒரு நம்பிக்கை என்னவென்றால், இந்த அறிவியல் என்பது ஏதோ இந்த கடந்த ஒரு நூற்றாண்டாகத்தான் நமக்கு தெரியும், ஏதோ இந்த வெளிநாட்டு அவர்கள் எல்லாம் நமக்கு படையெடுத்து வந்தக்கப்புறம் தான் இந்த அறிவியல் என்பதே நமக்கு தெரியும் என்கின்ற ஒரு மாயை நம்மிடத்தே இருக்கின்றது. குறிப்பாக நாத்திகம் பேசுபவர்களுக்கும் இடதுசாரி வாதம் பேசுபவர்களுக்கும். ஆனால் அறிவியல் என்பது சங்க காலத்திற்கு முன்காலத்திலிருந்தே நம்மிடத்தில் இருக்கின்றது. அதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, ராமாயணத்திலே இந்திரஜித் வில்லிற்கு அனைவரும் மூர்ச்சை அடைந்து விடுகிறார்கள். குறிப்பாக இலக்குவன் சாகர நிலைமைக்கு சென்று விடுகிறான். அப்பொழுது அனுமனை வடக்கிலே இருக்கின்ற சஞ்சீவி மூலிகையை எடுத்து வர சொல்லி அனுப்புகிறார்கள். அந்த கதை அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த கதையிலே இருக்கின்ற நுட்பம், அனுமன் வடக்கே நோக்கி செல்லுகின்ற பொழுது அந்த சஞ்சீவி மூலிகையை இங்கே இலங்கையிலே சூரிய உதயம் ஆகுவதற்கு முன்பாக எடுத்து வர வேண்டும். சூரியன் உதிச்சிட்டான்னா அந்த மூலிகை வேலை செய்யாது.
இப்போ அனுமன் அங்கே போகிறான். போகிறப்ப அங்கே அவனுக்கு சூரியன் தெரிகிறான். சூரியன் தெரிஞ்ச உடனே இவன் என்ன சொல்கிறான்? விடிந்தது என்ன முடிந்தது என் வேகம் அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறான், மனசுடைஞ்சு போயிடுறான், அவனுடைய ராமனனுடைய தம்பியை காப்பாற்ற முடியவில்லையே என்று. அப்படியே ஒரு பாட்டு தள்ளி மூணாவது பாடலில் திருப்பி கம்பர் சொல்கிறாரு. அதுக்குள்ள அனுமன் அவனுக்கு தெரிகிறது, கதிரின் செல்வன் மேல் திசை எழுவான் அல்லன், விடிந்ததும் அன்று மேரு மாற்றினன் வடபால் தோன்றும் என்பது மறைகள் வல்லோர் சாற்றினர். நிறைய படித்தவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேருமலையை தாண்டி போனால் அங்கே சூரியன் வடபால் தோன்றும், மேருமலைக்கு வடக்கே சூரியன் எப்பொழுதும் இருப்பான், அவன் அங்கு அஸ்தமிப்பதில்லை என்று அங்கிருக்கின்ற அந்த காலத்திலே இருந்த சான்றோர்கள் எல்லாம் சொல்லியிருப்பது அனுமனுக்கு ஞாபகம் வந்து இன்னும் விடியவில்லை என்று அவன் உறுதிப்படுத்தி கொள்ளுகிறான். இதை சற்று யோசித்தால் இந்த காலத்திலே இந்த துருவ பகுதி என்று சொல்வார்கள் அல்லவா, போல்ஸ், நார்த் போல், சவுத், வட துருவம், தென் துருவம், இந்த துருவ பகுதிகளில் 6 மாதங்களுக்கு சூரியன் உதித்து கொண்டே இருக்கும், 6 மாதங்களுக்கு சூரியனே இருக்காது. ஆக அனுமன் இலங்கையிலிருந்து மேல் நோக்கி செல்லுகிறான், அங்கே சூரியன் அஸ்தமிக்காமல் அங்கேயே இருக்கின்றது. அதை பார்த்து அவன் இன்னும் உதிக்கவில்லை என்று நினைத்துக் கொள்ளுகிறான் என்றால் இந்த அறிவியல் அனுமனுக்கு தெரிந்திருக்கின்றது, வால்மீகிக்கு தெரிந்திருக்கிறது, கம்பருக்கும் தெரிந்திருக்கின்றது. ஆக அறிவியல் என்பது அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை மனித வாழ்க்கையை வளம்படுத்தி கொண்டே இருக்கின்றது. விஷ்ணுவனுடைய மகாவிஷ்ணுனுடைய அவதாரமான ராமனுடைய தம்பியையே வளப்படுத்தியது அறிவியல் தான். நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்தாதா என்ன என்று நடுவர் அவர்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.